அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆடி வெள்ளி 5வது வாரம் குலதெய்வ வழிபாட்டிற்கு ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இந்த தீபம் ஏற்றி நாளைய நாள் வழிபடுங்க. உங்கள் பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு செம்பு தட்டோ அல்லது பித்தளை தட்டோ வச்சுட்டு புதுசாக ஒரு மண் குடுவை வாங்கிக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் தடவி பட்டை நாமம் உங்கள் குடும்ப வழக்கப்படி வரைஞ்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 3 கைப்பிடி அரிசி சேர்க்கணும். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறதுனால 12 கைப்பிடி அரிசி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் குண்டு மஞ்சள் 2, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 11 1 ரூபாய் நாணயங்களை சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி மண்ணாலான தட்டு வைக்கணும். தட்டுலையும் தீபம் ஏற்ற வேண்டிய அகல் விளக்குலையும் நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுருக்கணும். இப்போ தட்டு மேலே வேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி 2 பஞ்சு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு தீபம் ஏற்றணும். ஓம் க்ரீம் குலதெய்வதாப்பியோம் நமக இந்த மந்திரத்தை 36 முறை சொல்லி வழிபட்டால் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்வில் சுபிக்ஷம் ஏற்படும்.